கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மள எல்லாத்தையும் அவரோட அன்புனால நம்மளை எல்லாத்தையும் நேசித்து இந்த ராத்திரிக்கு நேரத்துல வசனத்துக்கிட்ட வரக்காக கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். நாம கடந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவோட நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோட வருகை பத்தி நாம கத்துக்கிட்டு வரோம். மாதிரி இயேசு கிறிஸ்து வருகைக்கு இல்லாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு வேண்டியமான இல்லாட்டி கர்த்தர் சொன்ன அடையாளத்தை பத்தி நம்ம கத்துக்கிட்டு வர்றோம். அந்த அடையாளத்தை பத்தி நம்ம கத்துக்கிட்டு வரும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்ணாருனாக்க, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு மனிதன் பத்தி அந்த காலத்தை பத்தி கர்த்தர் குறிப்பிட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். அது என்னன்னாக்க, நோவா காலத்துல எப்படிைத்தே இந்த உலகம் இருந்துச்சோ அதே மாதிரி உப்பங்கோட இருக்கு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நோவா காலம் எது மாதிரி இருந்துச்சோ அந்த விஷயத்தை நாம கடந்த காலத்துல எல்லாம் நம்ம கத்துக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு அதே விஷயத்துல இன்னொரு விஷயம் நம்ம கத்துக்க போறோம். அதுக்காக நம்ம பரிசுத்த வேதத்தை திறந்து ஆதியாகமம் 6வது அதிகாரம் 6-7 வசனத்தையே வாசிக்கலாம். பரிசுத்த வேதத்தை திறந்து ஆதியாகமம் 6வது அதிகாரம் 6-7 வசனத்தையும் நான் வாசிக்கலாம்.
தாம் பூமியிலே மனுஷரை உண்டாக்கினதற்காக
தாம் பூமியில மனுஷர்
உண்டாக்கினதற்காக
உண்டாக்கினக்காக
கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது.
அது அவரோட உதயத்துக்கு என்ன ஆச்சாமா? व्यசனமா இருந்துச்சாமா. நெக்ஸ்ட் 7.
அப்பொழுது கர்த்தர்,
அப்பொழுது கர்த்தர்,
நான் சிருஷ்டித்த மனுஷனை
நான் சிருஷ்டித்த மனுஷனை
பூமியின் மேல் வைக்காமல்,
பூமியினால் வைக்காமல்,
மனுஷன் முதற்கொண்டு
மனுஷர் முதல் கொண்டு
மிருகங்கள்,
மிருகங்கள்,
ஊரும் பிராணிகள்,
ஊரும் பிராணிகள்,
ஆகாயத்து பறவைகள்
ஆகாயத்து பறவைகள்
பரியந்தமும்
பரியந்தமும்
உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன்.
போதுங்க. இங்க நாம வாசித்த வசனத்துல பார்க்கும்போது பூமியில கர்த்தர் மனிதனை உண்டாக்குனக்காக அவர் என்ன பண்ணாராமா? என்ன பண்ணாராமா? व्यசனப்பட்டாராமா. மனசுக்குள்ள என்ன பண்ணாரு? व्यசனப்பட்டாராமா. எந்தக்கு அவரு व्यசனப்பட்டாரு? இல்லாட்டி அவர் மனசுக்குள்ள துக்கப்பட்டார்? சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு கூட உலகத்தை பார்க்கும்போது, உலகத்தில் நடக்கிற காரியம் பார்க்கும்போது கர்த்தருக்கு கூட எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம துக்கமா இருக்கிறது. எந்தக்கு துக்கமா இருக்கிறது அப்படி நம்ம யோசனை பண்ணாக்க, கர்த்தர் மனிதனைய ஒரு நோக்கத்தோட கர்த்தர் மனிதனை படைச்சார் இல்லைங்களா? ஒரு நோக்கத்தோட மனிதனைய கர்த்தர் படைச்சார். நம்ம பரிசுத்த வேதத்தை பார்க்கும்போது ஆதியில மனிதனைய கர்த்தர் உண்டு பண்ணார். உண்டு பண்ணப்போ கர்த்தர் கூட கர்த்தர் மாறி மனிதன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கர்த்தர் என்ன பண்ணாரு? மனிதனை உண்டு பண்ணார். ரெண்டாவது விஷயம் நான் பார்க்கும்போது கர்த்தரையோட கட்டளைகள், கர்த்தர் எதைத்தே மனிதனை செய்ய சொல்லி கட்டளையிட்டாரோ அந்த கட்டளை பிரகாரம் என்ன மனிதன் வாழணும். அந்த கட்டளை பிரகாரம் மனிதன் என்ன பண்ணணும்? வாழணும் என்று கர்த்தர் மனிதன் மேல ஒரு பெரிய நோக்கம், உன்னதமான நோக்கமும் வச்சுட்டு இருந்தார். அதுக்காக மனுஷனுக்கு எதைத்த வேணுமோ எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? கர்த்தரு கொடுத்து வச்சாரு இல்லையா? ஆதி மனிதன் ஆதாம் ஏவாளிய மனிதன் உண்டு பண்ணாதுக்கு முன்னையே மனிதனுக்கு தேவையான எல்லா காரியத்தை என்ன பண்ணாரு அவரு? உண்டு பண்ணி வச்சாரு. மனிதன் உண்டு பண்ண பிறப்பும் கூட மனிதனுக்கு என்ன வேணுமோங்கிறது மனிதனைய மனித கேட்காமையே மனிதனுக்கு என்ன அவசரமோங்கிறது கர்த்தர் அறிஞ்சு அந்த மனிதனுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு தோட்டத்தையும் கூட அவர் என்ன பண்ணாரு? போட்டாரு. தோட்டத்தை போட்டதே இல்லாம மனிதனு ஒண்டியா ஒருத்தரா இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தோட அவருக்கு ஏவாளையும் கூட கர்த்தர் என்ன பண்ணாரு? உண்டு பண்ணி தந்தார். அதே இல்லாம மனிதனைய இந்த பூமி எல்லாத்தைய, இந்த பூமி மேல இருக்கிற மிருக ஜாதி எல்லாத்து மேல சக்கல உயிர் இருக்கிற பிராணிகளை மேல என்ன பண்ணாரு கர்த்தர்? அதிகாரத்தை கொடுத்து அதிக பாதுகாப்ப சொல்லி பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணாரு? அவரைய ஒரு ராஜா மாதிரி அவருக்கு அதிகாரம் கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்தார்.
எங்க மனிதனைய என்ன பண்ணல, கீழையா பார்க்கல அவரு. இது மாதிரி கர்த்தர் எல்லா விஷயத்தையும் கர்த்தர் பண்ணி கர்த்தர் அவருக்கு என்ன பண்ணாரு, ஒரு சுதந்திரம் கொடுத்தாரு. சுதந்திரம்னு தமிழ்ல சொல்லுவாங்க. மனிதனுக்கு என்ன கொடுத்தாரு? ஒரு சுதந்திரமா சொந்தமா ஆலோசனை பண்ணி சொந்தமா நிர்ணயம் எடுத்துக்கிற ஒரு ஞானத்தையே கர்த்தர் மனசுக்குள்ள வச்சார். அவருக்கு ஒரு மிஷின் மாதிரி கர்த்தர் தயார் பண்ணல, ஒரு ரோபோட் மாதிரி தயார் பண்ணல, இல்லைங்களா? அவனுக்கு சொந்தமா ஆலோசனை பண்ணி எது நல்லது எது கெட்டது எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஞானத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு, ஆதாம் ஏவாளுக்குள்ள வச்சிருக்கிறார். அதில் நான் பார்க்கும்போது கர்த்தர் படிச்சா எல்லா பிராணிகளுக்கு எல்லா என்ன சொல்லுவாங்க, கர்த்தர் படிச்ச எல்லா அது செடியா இருக்கட்டும், இந்த பூலோகத்துல இருக்கிற எல்லா ஜீவ ராசிகளுக்கு கூட மனிதன் பேரு வைக்கிற ஒரு ஞானமும் அவருக்கு கொடுத்தார். இது பிரகாரம் பார்க்கும்போது மனிதனைய எவ்வளவு உன்னதமான ஸ்தானத்தை கர்த்தர் அவர் கொடுத்தாரோ இந்த விஷயத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுல கர்த்தர் மனிதகிட்ட வந்து என்ன பண்ணாரு, சாயங்கால நேரத்துல அவரு கூட கலந்து ஒரு குழந்தைங்கிட்ட ஆடு என்ன ஒரு குழந்தைங்க கூட எப்படி ஐத்தே அந்த சந்தோஷப்படுறாங்களோ, எப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிறாங்களோ, அது மாதிரி கர்த்தர் வந்து சாயங்கால நேரத்துல என்ன பண்ணாரு, அவருக்கு கூட நித்தியமும் 4 நாள் அவங்க கூட என்ன பண்ணாரு, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அவங்க கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தார் அந்த தோட்டத்துல. நல்லா ஆலோசனை பண்ணணும். பரலோகத்தை விட்டடிச்சுட்டு இல்லைங்களா, பிரதி ஒரு சாயங்கால நேரத்துல கர்த்தர் அந்த தோட்டத்துக்குள்ள வந்து மனிதன் கூட என்ன பண்ணாரு, கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்படின்னா மனிதனை எவ்வளவு நேசித்தாரு, எவ்வளவு ஒரு அவரு பார்வையில ஒரு உன்னதமான ஸ்தானம் கொடுத்தாரு.
இதெல்லாம் கூட மனிதன் என்ன பண்ணல, நினைச்சு பார்க்கல, நினைச்சு பார்க்கல. அதே மாதிரி கர்த்தர் என்னைய இப்பேற்பட்ட நல்ல நல்ல காரியம் பண்ணி எம்பட கூட இருக்கிறதுக்காக இப்பேற்பட்ட ஒரு தகுதி கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்காரு. அதனால நான் கர்த்தர் சொன்ன என்ன பண்ணணும், நடக்கணுங்கிற ஒரு ஆலோசனைய மனிதன் விட்டடிச்சுட்டு என்ன பண்ணானாக்க, அவன் சொந்த இஷ்ட பிரகாரம் நடக்கிறது. அவன் என்ன பண்ண, அவன் சொந்த இஷ்ட பிரகாரம் நடக்கிறது கத்துக்கிட்டான். அது வந்து அதுல கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? வேதனைப்படுறாரு, வேதனைப்படுறாரு. நான் பார்க்கும்போது சரி, ஆதாம் ஏவாளு பாவம் பண்ணிட்டாங்க, அவங்க தோட்டத்துல இருந்து வெளியே விரட்டி அடிச்சுட்டாரு கர்த்தர். மறுபடி அவருக்குள்ள சந்தானம் வந்துச்சு. அது புரிஞ்சுங்களா? கையினு ஏபேல் பிறந்தாங்க. அதுல ஒருத்தன் என்ன பண்ணா, பிசாசியோட மனுஷன் ஆயிட்டான். ஏபேல் பரிசுத்தமா கர்த்தருக்காக வாழ்ந்தா வேணா, அவன் என்ன பண்ணா, மரணம் அடைஞ்சிட்ட கர்த்தருக்காக. மடி கர்த்தரை தேடுற மனிதன் எனக்கு ஒருத்தர் வேணும், எனக்காக ஒரு சந்ததி வேணும். அப்படி கர்த்தர் என்ன பண்ணாரு, மடி ஏவாளுக்கு இன்னொரு சந்தானம் கொடுத்தாரு. அவர் பேர் என்ன? சேத்து. சேத்தானா? சேத்து. மடி சேத்துக்கு ஒருத்தன் பிறந்தா, அவன் பேர் எனோஸ். அந்த எனோஸ் காலத்துல இருந்து என்னாச்சு, மடி கர்த்தருக்கோட தொடங்குறது ஆரம்பமாயிருச்சு. கர்த்தர் நாமத்துல ஜெபம் பண்றது ஆரம்பமாயிருச்சு. சரி, இந்த எனோஸ் சந்ததி நாத்தி கர்த்தர் சொன்ன நடக்கும்னு அந்த சந்தத்திலிருந்து கொஞ்சம் பேர் கர்த்தரை தேடிக்கிட்டு வந்தாங்க. வர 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 என்ன தெரியுமா, இந்த கர்த்தரோட சந்ததி என்ன ஆச்சு, மடி லோக சம்பந்தமான சந்ததி கூட என்ன ஆச்சு, கலந்து போயிருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருக்கு எவ்வளோ துக்கமா இருக்கிறது, துக்கமா இருக்கிறது. துக்கமே இல்லாம கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த உலகத்துல என்ன பண்ணணும், மனிதர் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நாசனம் பண்ணணும்னு ஒரு எண்ணத்தோட வந்துட்டார். அதே மாதிரி இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒரு யோசனை பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம பின்னால திரும்பி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில அவரு பண்ணுன நன்மைகள், இல்லாட்டி கர்த்தர் பண்ண வேண்டிய எத்தனோ காரியங்கள் நாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ கர்த்தர் கீழ்ப்பட வேண்டிய அவசரம் இருக்கிறது. கர்த்தர் நம்மளுக்கு எவ்வளவு நல்லது பண்ணிட்டு வர்றாரோ, கர்த்தர்கிட்ட நம்ம எப்படித்தை நம்ம நன்மை அனுபவிக்கிறோமோ, அவன் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்பட்டு நடக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. அப்படி நடக்காது இருந்தோம்னா நிச்சயமா நம்ம விஷயத்துல கூட கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? வேதனைப்படுவாரு, துக்கப்படுவாரு. இந்த விஷயம் நம்ம அறிஞ்சுக்கணும். இந்த காலத்துல நம்ம பார்க்கும் போதும் கூட கர்த்தர் செஞ்ச நன்மைகள் யாருமே புரிஞ்சிக்கிறது இல்ல. இன்னைக்கு உலகம் பார்த்தாக்க கர்த்தர் கொடுக்கறது சாப்பிடுறான், கர்த்தர் கொடுக்கறது அனுபவிக்கிறான், கர்த்தர் கொடுத்தது எல்லாம் செய்யறான். வேணா இதெல்லாம் கர்த்தர் தான் கொடுத்ததுன்னு என்ன பண்றது இல்ல, நம்புறது இல்ல. எல்லாம் அவன் கர்த்தர் கொடுக்கறதே சாப்பிடுறான், கர்த்தர் மூலதே வாழ்றான். அது முடிஞ்சா வேணா வேணா சொல்றது தெரியுமா? இன்னைக்கு கர்த்தரை இல்லைன்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டான். இல்ல நான் தான் கர்த்தர்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டான். எவனுக்கு அவன் இஷ்ட பிரகாரம் நடக்கிற ஒரு நிலைமையில இருக்குது இன்னைக்கு உலகம். அர்த்தம் புரிஞ்சுங்க? லாஸ்ட் எப்பேற்பட்ட நிலைமைக்கு வந்துட்டானாக்க இவன் மாதிரியே ஒரு மனிதனை தயார் பண்ற லெவலுக்கு வந்துட்டான். இவன் மாதிரியே மனிதன் மாதிரி இன்னொரு மனிதனை தயார் பண்ற நிலைமைக்கு வந்துட்டான். இப்ப என்ன சொல்ற தெரியுமா? நான் தான் கடவுள் பார், நான் ஒண்ணு பண்ணிட்டு மனசு சொல்ற லெவலுக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்றானோ அவனுக்கு தெரியறது இல்ல. அதனால உலகம் நாலு நாள் என்ன ஆகுது தெரியுமா? கெட்டு போயிட்டு வருது. உலகம் என்ன ஆகுதுன்னு கெட்டு போயிட்டு வருது. உடம்பு எதைத்தே பரிசுத்தமா நினைச்சாங்களோ அது இப்ப அபரிசுத்தமா நடக்கிறாங்க நினைக்கிறாங்க. எதைத்தே ஒரு அப்போ நியாயமா நினைச்சாங்களோ இப்ப அது என்ன ஆகுது? அநியாயமா நடக்குது. இன்னும் எப்பேற்பட்ட நிலைமை வந்துச்சுன்னா, எப்பேற்பட்ட நிலைமைக்கு மனிதன் வந்துட்டானாக்க, நம்மளுக்கு கர்த்தருடைய வசனத்துல நாம் பார்க்கும்போது என்ன சொல்லுதுனாக்க, இனிப்பைய கசப்புன்னு நினைச்சுக்கிறாங்களாமா, கசப்பை இனிப்புன்னு நினைச்சுக்கிறாங்களாமா. அப்படின்னா மனிதனுக்கு ஏது கசப்போ ஏது இனிப்போ தெரியாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டான்.
பெரிய விஷயம் இல்ல. கசப்பு தான் இனிப்புன்னு நினைச்சுக்கிறான். அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு காலம் இருந்துச்சு மனிதன் என்ன, எது நீத்தோ எது அவிநீத்தோ எது பரிசுத்தமோ எது அபவித்திரமோங்கிறது தெரியாம இருந்தவர் அப்புறம் மனிதன். இந்த காலத்தை பார்க்கும்போது என்ன நீதியே ஏன்னா அவிநீத்தின்னு நினைக்கிறாங்க, அவிநீத்தியை நியாயம்னு நினைக்கிறாங்க, நீதின்னு நினைக்கிறாங்க. அபரிசுத்தமே பரிசுத்தம்னு நினைக்கிறாங்க. நான் சொல்ற புரியுது உங்களுக்கு எல்லாத்துக்கும்? இன்னைக்கு நாளைக்கு பொய் பேசுறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க, மோசம் பண்றதுதான் நினைக்கிறாங்க, விபச்சாரம் பண்றதுதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. சட்டமே வந்துருச்சு இல்லைங்க? புரியுது சொல்றது? சட்டமும் என்ன சட்டம்? ஒரு அப்ப ஏதைத்த மனிதன் சீன்னு சொன்னானோ அதெல்லாம் அங்க ஒரு அப்ப செய்யலாம், அது தப்பு கிடையாது அப்படி நிலைமைக்கு வந்துட்டான். உதாரணத்துக்கு நம்ம நாட்டுல உலகத்துல கூட ஒரு குடும்ப ஒரு ஃபேமிலி சிஸ்டமுக்கு எவ்வளவு மரியாதை இருக்குது. ஒரு நாட்டோட நிலைமை அந்த நாட்டுல இருக்கிற குடும்பம் இல்லாட்டி ஃபேமிலி சிஸ்டம் மேல ஆதாரப்பட்டு இருக்குது. ஒரு ஃபேமிலி ஒரு குடும்பம் எப்ப கச்சிதமா இருக்குதோ அப்பதான் அந்த குடும்பம் இருந்து ஒரு நல்ல மனிதன் உண்டாவான். புரியுதா என்ன சொல்றது? சமாஜத்துக்கு இல்லாட்டி சொசைட்டிக்கு ஒரு நல்ல மனிதனை உண்டாக்குறது யாரு? ஒரு குடும்பம், ஒரு சிஸ்டம், ஒரு ஃபேமிலி சிஸ்டம். இப்ப அந்த ஃபேமிலி சிஸ்டமே பிரேக் ஆகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்ப சிங்கிள் பேரண்ட் சிஸ்டம் வந்திருக்குது. நீங்க பேப்பர்ல படிச்சிருக்கலன்னா சிங்கிள் பேரண்ட் சிஸ்டம் அப்படின்னு அர்த்தம் என்ன? கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க, விடி போறாங்க. அந்த இருக்கிற பிள்ளைங்களுக்கு இருந்தா ஒரு தாய் இருக்கு, இல்லாட்டி ஒரு தகப்பன் தான் இருப்பான். ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் விடி போயிட்டாங்க இல்லையா? அப்பேற்பட்ட நிலைமை வந்துருச்சு. கர்த்தர் ஏதைத்த ஒரு அப்பா ஒரு குடும்ப சிஸ்டத்தை, ஒரு ஃபேமிலி சிஸ்டத்தைய கர்த்தர் கொண்டு வந்தாரோ அது என்னாச்சு? இப்போ உடஞ்சி போச்சு, பிரேக் ஆகி போச்சு. அது நாலு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதனால இன்னைக்கு டைவர்ஸ்ங்கிறது என்ன ஆகுது? ஜாஸ்தி வருது.
அது சட்டத்துல என்ன வருது? சட்டமே என்ன ஆகுது? ஓகே பண்ணிட்டு வராங்க. உதாரணத்துக்கு ஒரு அப்பா ஒருத்தர் பேர் எழுதணும்னா பக்கத்துல என்ன எழுதுவாங்க தெரியுமா? அப்பன் பேர் எழுதுவாங்க. ஏன்னா இப்போ சிஸ்டம் கவர்மெண்ட் என்ன மாதிரிச்சு, அப்பன் பேரு அவசரம் இல்லை, அம்மா பேரும் கூட எழுதலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. புரியுது உங்களுக்கு எல்லாத்துக்கும்? ஒரு அப்பா என்ன சேம் செக்ஸ் மேரேஜஸ் யாரும் ஒத்துக்காம இருந்தாங்க. வேற அது என்ன பண்ணிட்டாங்க, இப்போ சட்டம் ஆக்கிட்டாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? சேம் செக்ஷனா ஆம்பளைங்க ஆம்பளைங்க கல்யாணம் வச்சுக்கலாம், பொம்பளைங்க பொம்பளைங்க கல்யாணம் வச்சுக்கலாம். போன மாசத்துல போன வாரத்துல ஆல்ரெடி ஒரு பேப்பர்ல கூட வந்துருச்சு, ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. புரியுதாங்க? இப்பேற்பட்ட நிலைமை இதெல்லாம் யாருக்கு? கர்த்தர் சொன்ன காரியத்துக்கு, கர்த்தர் நோக்கத்துக்கு விருத்தமான காரியம். அப்ப அது அப்ப நோவா காலத்துல நினைச்சு, லோத்து காலத்துல நினைச்சிச்சு. அது இப்ப நான் பாக்க நம்ம மின்னுக்காண்ட அர்த்தம் புரிஞ்சுங்க. இது உலகத்துல இல்ல, சர்ச்சுக்குள்ள வந்துருச்சு. சர்ச்சில் நடக்குது பேர்பட்ட காரியங்கள், சபைக்குள் நடக்குது பேர்பட்ட காரியங்கள். இதெல்லாம் கூட கர்த்தருடைய வருகைக்கான அடையாளங்கள். துக்கப்படுத்தினாங்க. நாம துக்கப்படாம நம்ம கர்த்தர் எந்த நோக்கத்தோட நம்மளைய ரட்சித்து அது எத்தனை நன்மைகள் நம்மளுக்கு பண்ணிட்டு வந்தாரோ அதை ஞாபகம் பண்ணிக்கிட்டு அந்த நன்மை கர்த்தரைய ஸ்தோத்திரம் சொல்லி கர்த்தர் கீழ்பட்ட நம்ம எல்லாரும் கர்த்தரை சந்தோஷப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கைய நம்ம கட்டிக்கலாம். அவர் வருகைக்கு ஆயத்தப்படலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah, praise God. Hallelujah, praise God. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. எங்க பரலோக பிதாவே நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஐயா, நீங்க எங்களுக்காக செஞ்ச நன்மைக்கு எத்தனோ, நான் நீங்க செஞ்ச நன்மைக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த காலத்துல நீங்க செஞ்ச நன்மை மறந்து உங்களுக்கு விரோதமா நடந்து உங்களுடைய துக்கப்படுத்தலாம் கர்த்தாவே. அப்படி எங்க வாழ்க்கை முடியுமா? நாங்க உங்களை துக்கப்படுத்தாம எந்த நோக்கத்தோட எங்களை ரட்சித்தீங்களோ அதே மாதிரி எந்த நிலைமையில இருந்து கர்த்தாவே எங்களைய எத்தனை நன்மைகள் செஞ்சு நிறைவேற்றி கொண்டு வந்தீங்களோ அதை நினைச்சு பார்த்து உங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து பரிபூர்ண உனக்காக வாழ்றதுக்காக ஒரு வருகை ஆயத்தப்படுறதுக்காக பரிசுத்தாவினர் ஒருத்தருக்கு கிருபை கொடுங்க கர்த்தாவே, பலப்பு கொடுங்க கர்த்தாவே, ஒரு அபிஷேகத்தை கொடுத்துருக்க கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எங்களுக்கு செஞ்ச ஒரு ஒரு நன்மைக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. எங்களை எனக்கு ஆலோசனை பண்ணும்போது, எங்க பிதாக்கள் மார்கள் ஆலோசனை பண்ணும்போது அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்க கர்த்தாவே, அதே மாதிரி நாங்க ஒரு அப்ப எப்படி நிலைமையில இருந்தோமோ எங்களைய எவ்வளோ நன்மை காட்டி கிருபை காட்டி கர்த்தாவே ரட்சிப்பு கொடுத்து இந்த உலகத்துல ஒரு கர்த்தாவே ஒரு நல்ல மனிதனை ஆக்கி எங்க நடத்தி வச்சுட்டு கொண்டு வரேன் கர்த்தாவே. அதுக்கு நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. இதெல்லாம் பின்னால உங்க நோக்கம் எங்களால வரப்போற காலத்துல இருந்து வரப்போற பயங்கரமான துன்பத்துல இருந்து விடுதலாக்கி மத்திய காலத்துல உங்க கூட நிரந்தரம் ஒரு சிம்மாசனத்துல இருக்கிற ஒரு வாய்ப்புக்காக எங்களை அழைச்சிக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஏசப்பா. அப்பேற்பட்ட நோக்கம் எங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ரட்சிப்போட ரட்சிப்பு காரியத்தைய நாங்கள் ஒரு வரைக்கும் முதல் கர்த்தாவே இல்லையா கைப்பற்றி நடக்கிறதுக்காக கொஞ்சத்தை ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. நீங்க வர நேரத்துக்கு உங்க வரைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆசைய கிருபையை கொடுத்து நடத்த கர்த்தாவே. கூடி வந்த ஒரு ஒரு பிள்ளைங்களை அங்கே ஆசீர்வதிங்க, வருகை ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. எல்லா மகிமையும் உங்களுக்கே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இயேசு நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம பிதாவோட அன்பும் குமாரனுடைய கிருபையும் பரிசுத்தாவியோட ஐக்கியமும் எப்போதும் அவர் வருகை மட்டும் அவர் துணையா இருந்து நம்ம எல்லாருக்கும் நடப்பிக்கிறதாக. ஆமேன், ஆமேன். எல்லாருக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. Praise Lord, praise.